ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் தெய்வீக ஆற்றல் வந்து நிறைந்திருப்பதை உணர்த்துவதாக நம்பப்படக்கூடிய சில அறிகுறிகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய வீட்டில் பள்ளிகள் சத்தம் வந்து வழக்கத்தை விட வந்து அதிகமாகவும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் நடக்கும் சமயங்களில் கேட்டாலும் அது வந்து சுப சகுனமாக வந்து கருதப்படுகிறது. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா பள்ளியின் சத்தம் தெய்வ சக்தியின் இருப்பை வந்து உணர்த்துவதாக வந்து நம்பப்படுகிறது. பள்ளி வீட்டில் இருந்தாலே அது நல்ல சகுனம்தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருப்பது அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொதுவாக காகங்கள் நாம் கூப்பிடாமலேயே வீட்டிற்கு வருவது அல்லது அடிக்கடி வந்து கரைவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறதா. கதவு அல்லது பார்த்தீங்கன்னா ஜன்னல்கள்லாம் வந்து அமர்வது, முற்றத்தில் வந்து கரைவது போன்றவை முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதையும் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பலரும் வந்து நம்புகிறாங்க. நீங்கள் வந்து வீட்டில் தீபம் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அதன் சுடர் வழக்கத்தை விட பெரிதாகவும் பிரகாசமாகவும் அசைவின்றி எரியுமானால் அது வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிறைந்திருப்பதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாக கூட கருதப்படுகிறது. இது தெய்வங்களின் அருள் அந்த வீட்டில் வந்து நிலைத்திருப்பதை உணர்த்தும்னே சொல்லலாம். தீபம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக சுடர் விட்டு நின்று எரியணும். பூஜையில் வந்து இப்போது சிறு கண்ணாடி ஒன்றை வைத்திருப்பது நல்லது. இந்த கண்ணாடியில் முன்னோர்களும் குலதெய்வமும் வந்து வாசம் செய்வார்கள் என்பது ஐதீகமாக இருக்கிறது. பூஜை அறையிலேயோ அல்லது வீட்டின் மற்ற பகுதிகளிலேயோ பன்னீர், கைப்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, ஜவ்வாது, குங்குமம், மஞ்சள் விபூதி, சந்தனம், மல்லிப்பூ இது போன்ற தெய்வீக பொருட்களின் நறுமணம் வந்து நீங்கள் பயன்படுத்தாமலே திடீரென வீசுமானால் அது வந்து வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருப்பதற்கான ஒரு முக்கிய அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. இது தெய்வ சக்தியின் வந்து பிரசன்னத்தை வந்து நமக்கு உணர்த்துகிறதுனே சொல்லலாம். உங்கள் வீட்டில் எப்போதும் ஒருவித அமைதியும் நிம்மதியும் நிலவுவதோடு வீட்டில் இருக்கிறவங்க நேர்மறை சிந்தனைகளுடனும் அன்பாகவும் பழகினாலே அது தெய்வீக ஆற்றல் அந்த வீட்டில் வந்து நிறைந்திருப்பதை வந்து குறிக்கும்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சிறிய விஷயங்களுக்கும் சண்டை வராமல் ஒரு சுமூகமான சூழல் நிலவுவது தெய்வ சக்தியின் இருப்பை வந்து உறுதிப்படுத்தும். இது வீட்டில் உள்ளவர்களின் மன அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் மேம்படுத்தும்னே சொல்லலாம். இந்த அறிகுறிகள் யாவும் நம்பிக்கையின் அடிப்படையில் அமைந்தது தான். உங்களோட வீட்டில் இந்த அறிகுறிகள் தென்பட்டாலே அது உங்களுக்கு ஒரு விதமான அமைதியையும் நேர்மறை எண்ணங்களையும் வந்து ஏற்படுத்தும். தெய்வீக சக்தி நம்முடன் எப்போதும் அருள் பாலிப்பாக நம்பிக்கை உண்டாகும். ஆன்மீக ரீதியாக இவை மேலும் வந்து உங்களை ஊக்குவிக்கும். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை வந்து அளித்து தெய்வீக ஆற்றலை வந்து ஈர்த்து குடும்பத்தில் சுபீட்சத்தையும் தனி மனித ஒழுக்கத்தையும் சாதிக்க முனைப்பையும் வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். தெய்வீக சக்தி எல்லார் வீட்டிலையும் இருப்பதில்லை. எனவே இந்த அறிகுறிகள் இருந்தால் தவறாமல் இறை வழிபாட்டை தொடர்ந்து வந்து மேற்கொண்டு வாங்க.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு.